வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். மீனராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு பகவான் புதன் ஆவார்கள். ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் ரெண்டிலே ஆட்சி பெறுவார். அந்த காரணத்தினாலும் குரு பகவான் ஒன்பதிலே இருந்து ராசியை பார்ப்பதனாலும் அவர் புதன் சாரம் வாங்கும் காரணத்தினால் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மீனராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் மீனத்திற்கு ஏழு கன்னி. அந்த வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே பதினொன்றிலும் இருக்கின்றார். குரு பகவானும் புதனுடைய சாரத்தை வாங்குவதனாலும் சிறிய முயற்சியிலேயே உங்களுக்கு திருமண முயற்சி அற்புதமாக வெற்றி அடையும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெல்ல தெளிவாக தெரிவிக்கிறது. இப்பொழுது மீனராசியில் ஒன்றாம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான துல்லியமான பலன்களை பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன், ராசிநாதனுடைய பலன், ராசியினுடைய பலனை பார்ப்போம். மீனத்துக்கு ராசிநாதனாக குரு பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் படித்தவர்களோ படிக்காதவர்களோ உங்களுக்கு சகல விதமான விஷயமும் மேதாவிலாசமும் இயற்கையிலே அமையும். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. உடன் உங்களுக்கு பக்தி என்பது உடன் பிறந்தது என்பதுதான் கூடுதல் சிறப்பம்சமாகும். ஒன்றாம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடு, எல்லா விதமான மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்றும் ஒன்றாம் எட்டு அதிபதியும். சகல சாதனைகளும் புரியக்கூடிய இடம்தான் அந்த ஒன்றுக்குண்டான குரு பகவான் ஒன்பதிலே இருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். ஒன்பதுக்குண்டான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதினால் தர்ம கர்மாதிகள் பரிவர்த்தனை ஆகிறது. அதாவது ஐந்தாம் தேதிக்கு ஐந்தாம் தேதி வரை. பிறகு அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்றாலும் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மை தரும். இந்த மாதம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்கள் செயல்பாட்டினால் அதிக அளவில் வெற்றி பெறும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனராசிக்கு ரெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ரெண்டுக்குண்டானவர் செவ்வாய் பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் சொல்லிலே ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும், உண்மையும் துணிவும் இருக்கும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனவரவு, நண்பர்கள், வியாபாரம், உண்ணுகின்ற உணவு, சகல விதமான சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்ப சுற்றுலா என்று ச பெரிய பெரிய வியாபாரம் என்று பெரிய தனப்பிராப்தி என்று சகல வகையிலும் சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு.
ஐந்தாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அங்கு ஆட்சி பெறுவதனால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தனப்பிராப்தியோ சந்தோஷமோ இந்த மாதம் உங்களை ஏதோ ஒரு வகையில் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனராசிக்கு மூணுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணுக்குடையவர் சுக்கிர பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே கலை ரசனை உண்டு. உங்களுக்கு இளையவர்களாக இருப்பவர்கள் அழகாகவும் கலைத்துறையில் ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரர்களை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், படிக்கின்ற ஆர்வத்தை குறிக்கும், உடல் வலிமையை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரியக்கூடிய ஆட்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களையும் சகாயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்று. அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் இருபத்தி நான்காம் தேதி வரை பத்திலே உடன் சனி பகவான் உடன் இருப்பதினால் மூணாம் வீட்டால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ இல்லை என்றால் அவர்களிடத்தில் ஏதோ ஒரு மனக்கசப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதற்கு காரணம் விரையாதிபதி சனியுடன் சேர்ந்து தான் வீட்டிலிருந்து எட்டில் மறைவதனால் அப்படிப்பட்ட பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. மீனத்திற்கு நான்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு அதி புத்திசாலித்தனம் இருக்கும். நீங்கள் படிக்காத படிப்பே இருக்காது. படித்தவர்களோ படிக்காதவர்களோ அதிகமான அனுபவம் இருக்கும். உங்கள் தாயும் ஒரு சிறந்த அறிவாளியாகவும் நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் தாய், தாயினுடைய உடல் மனநிலை, பட்டம், படிப்பு, பதவி, அந்தஸ்து, கௌரவம், வியாபாரம், சொத்துகள் வாங்குவது, விற்பது, வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் அந்த நான்கு. அந்த நான்கு கூடியவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலும் பிறகு ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலும் வருகின்றார். நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படும். நாலாம் வீட்டை சுக்கிரனும் சனியும் பார்ப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதை தவிர வீண் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனராசிக்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்கள் மனம் ஒரு பொன் மனம். நீங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய மனம் படைத்தவர்கள், இயற்கையாக உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு இயற்கையிலே உண்டு என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். இவ்வளவு நாள் ஐந்திலே ராகு பகவான் இருந்தார். அவர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் நான்குக்கு சென்று விடுவார். ஐந்தாம் தேதிக்கு பிறகு ராசியிலே உள்ள செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். குரு பகவானும் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். ஆக ஐந்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதிகளுடைய பார்வை விழுகின்றது. அந்த ஐந்தாம் வீட்டிற்கும் அவர்கள் தர்ம கர்மாதி என்பதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலனே நடக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்கள் எண்ணங்களை, உங்கள் திட்டங்களை, உங்கள் மகிழ்ச்சிகளை, உங்களுடைய சந்தோஷத்தை, உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி, பிள்ளைகளுடைய சந்தோஷம், ஆக பிள்ளைகளால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மகிழ்ச்சி கடலில் திகழ்வீர்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக இந்த மாதம் காட்டுகிறது. மீனத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறுக்குண்டானவர் சூரிய பகவான் ஆகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு போட்டியோ போராமையோ கடனாக இருந்தால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, தேவையில்லாத கடன், தேவையில்லாத கெட்ட பெயர், உடல் நலிவு என்றதை குறிக்கக்கூடிய இடம்தான். அந்த ஆறுக்குடையவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலுமே மறைந்து விடுவார். பன்னெண்டிலே மறைந்தாலும் அவர் ஆறாம் வீட்டை பார்ப்பார்.
ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவி வகையிலேயோ அல்லது குடும்ப வகையிலேயோ உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் நமக்கு ஆறாம் வீட்டு பலன் தெளிவாக காட்டுகிறது. மீனத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழுக்குண்டானவர் புதன் பகவான் அறிகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்களுடைய கணவர் அதி புத்திசாலி புத்திசாலியாக இருப்பார். எல்லாவற்றையுமே ஒரு நிமிடத்தில் கிரகித்துக் கொள்வார். நல்ல நகைச்சுவையாளர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் நண்பர்களை குறிக்கும், காதலை குறிக்கும், கணவன் மனைவியை குறிக்கும், வியாபாரத்தையும் கூட்டு வியாபாரத்தையும் குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், பல சந்தோஷத்தை குறிக்கும், வெளிநாடு செல்வதை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே பதினொன்னிலே உடன் சூரிய பகவான் உடன் இருக்கின்ற இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே செல்வார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியனும் அங்கே செல்வார். ஏழாம் வீட்டிற்கு அவர்கள் ஆறிலே மறைந்து ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டை பார்ப்பதினாலும், ஏழாம் வீட்டை சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்ப்பதினாலும் ஏதோ உங்கள் குடும்பத்திலோ கணவன் மனைவிகளையோ உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய விரய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ரெண்டும் இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் உடல் நலிவு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்றது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மீனத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டுக்குண்டானவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அவர்கள் மூலமாக வரும் என்பதும் அவர்கள் ஆலோசனை உங்களுக்கு நல்ல வகையில் உதவும் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் எதிர்பாராத தனப்பிராப்தி, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், தேவையில்லாத அவப்பெயர், மனசஞ்சலம், போட்டி, பொறாமை, பின்னால் உங்களை புறம் பேசுவது, மனசஞ்சலம், தேவையில்லாத கெட்ட பெயர், சண்டை சச்சரவு என்று குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. அந்த எட்டுக்குண்டானவர் பத்திலே இருப்பதினாலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்றுக்கு மாறுவார். எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எந்த விதமான கெட்ட பெயரும் வராது என்பதும், எட்டாம் வீட்டிற்கு அவர் மூன்றிலே மறைந்ததினால் எந்த வகையிலும் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் வராது என்பதும் எட்டாம் வீட்டின் மூலமாக நமக்கு இருக்கின்ற கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதுக்குண்டானவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகிரகம் உண்டு. உங்கள் தந்தை கம்பீரமாகவும் நேர்மையாகவும் இருப்பார். நிலபுலங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தை உறவுகள், எதிர்பாராத தனப்பிராப்தி, மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்து, குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, புனித நீராடுதல் போன்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலும் பிறகு அவர் ரெண்டிலுமே இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் மேலே சொன்ன நல்ல பலன்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை இந்த மாதம் தழுவும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்துக்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிநாதன் குருவே வருகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், மற்றவர்களுக்கு நீங்கள் ஆலோசனை அல்லது போதனை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். எதிலும் நீங்கள் ஒரு கௌரவமாக வாழ்வீர்கள் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும், தொழிலதிபர்களை குறிக்கும், பணிபொருட்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பதை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சகல விதமான ராஜ்ய அந்தஸ்து விஐபி அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்துக்குண்டானவர் ஒன்பதில் இருப்பதினாலும் தர்ம கர்மாதிகளுடைய சம்மதத்தினாலும் பத்தாம் வீட்டால் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. தொழில் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் பத்திலே எட்டுக்கூடிய சுக்கிரனும் பன்னெண்டு கூடிய சனியும் இருப்பதினால் தொழிலில் போட்டி, போராமை, வம்பு வழக்கு, மறைமுக எதிர்ப்பு, நேரடி எதிர்ப்பு என்று பல வகையிலும் தொல்லைகள் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொண்டால் தொழில் முன்னேற்றம் தடைபடாது என்பதும் பத்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனத்துக்கு பதினொன்னுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்னுக்குண்டானவர் சனி பகவானே ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்துக்கும் உங்களால் முயன்ற அளவுக்கு உதவி செய்வீர்கள் என்பதும், உங்கள் மூத்த சகோதரரும் நல்ல மனம் படைத்தவர்களும் பிறருக்காக உதவுவார்கள் என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். பதினோராம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் உங்கள் மூத்த சகோதரத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம்தான் அந்த பதினொன்று. மொத்தத்தில் வெற்றி ஸ்தானம். அதுக்குண்டானவர் பத்திலே இருப்பதினாலும், அங்கே ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருப்பதினாலும், பிறகு அங்கே இருக்கின்ற கேது பகவான் பத்துக்கு வருவதனாலும் பதினோராம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது. பதினொன்று கூடியவர் பத்தில் இருப்பதினால் எல்லா வகையிலும் ஒரு வெற்றியை உங்களுக்கு உருவாகும் என்பது பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மீனத்திற்கு பன்னெண்டு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடியவர் சனி பகவான் வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு, எவ்வளவுதான் உங்களுக்கு தொழிலில் லாபம் வந்தாலும் ஒரு பக்கம் அது விரயமாக ஆகும் என்பதுதான் அதனுடைய தன்மை. பன்னெண்டாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் அயன சயன போகம், வீண் விரய செலவுகள், சுப செலவுகள், தர்ம செலவுகள், தர்ம காரியத்துக்கு செலவு பண்ணுவது, யாத்திரை, புனித யாத்திரை போன்ற நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான். பன்னெண்டு கூடியவர் பத்திலே இருந்து பன்னெண்டாம் வீட்டையே மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு வீண் பத்திலே இருந்து பார்ப்பதினால் தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக செலவாகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பதுதான் நமக்கு தெள்ள தெளிவாக பன்னெண்டாம் வீட்டு பலன் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆக பிப்ரவரி மாத பலன்கள் மீனராசிக்கு குருவினுடைய பலத்தாலும் செவ்வாயினுடைய பலத்தாலும் இந்த மாதம் ஒரு பெரிய வெற்றி மாதமாகும், தன வர உள்ள மாதமாகவே அமையும் என்பது நமக்கு கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குல வழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். பன்னெண்டு இரண்டு அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் பதிமூணு ரெண்டு அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம். முடிந்தவர்கள், முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.